எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel Life is a number. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 8th standard quarterly exam question paper, social question paper pattern எப்படி, எத்தனை மார்க்கு கேட்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி வந்து quartely போர்ஷன் வந்து என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து என்னென்ன வந்து கேட்குறாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து உங்களுக்கு 8த்துக்கு வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து 60 மார்க்கு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சூஸ் the best answer வந்து உங்களுக்கு 6 கேட்டிருக்காங்க. ஓகேவா? சூஸ் the best answer 6, filling the பிளாங்க்ஸும் அதே மாதிரி 6 கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து match the following, match the following அது மாதிரி நமக்கு 5 கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒன் வேர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து எப்பயுமே படிச்சிடணும். சூஸ் the best answer, சரியான விடையை தேர்ந்தெடுத்துக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொறுத்துக, சரியாக தவறாக வந்து இதை வந்து கரெக்டாக எப்பயுமே ஃபுல்லாக வந்து படிச்சுக்கணும். அடுத்து வந்து என்னென்னா ட்ரூ ஆர் ஃபால்ஸு 5 மார்க்குக்கு அதே மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து 2 2 மார்க் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, டிஸ்டிகைஸ் த ஃபாலோவிங்னு கொடுத்து soil conservation and soil aeration ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 24th வந்து கிளைமேட் அண்டு வெதர். இது வந்து உங்களுக்கு எதில் கேட்டு வேறுபடுத்துகன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இதுலேருந்து கேட்குறாங்க. அடுத்து வந்து 7 2 மார்க் வந்து கேட்டிருக்காங்க. 7 2 மார்க் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கேட்டிருக்காங்க. ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி, சிவிக்ஸு, எக்கனாமிக்ஸ்லேருந்து தனித்தனியாகவே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஹிஸ்ட்ரியில் வந்து 5 கொஸ்டின் கொடுத்து 3 கொஸ்டின் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. Why Princess Henry is called Henry the Navigator? Write a short note on Black Hole tragedy. Name the state signed into subsidiary alliance. ஓகேவா? அடுத்து என்ன கீழே இது 29வது question, what was the contribution of Mahatma Gandhi to Champaran Satyagraha? What were the salient feature of the Ryotwari system? ஜாகிரஃபியில் அதே மாதிரி 2 கொஸ்டின் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. சிவிக்ஸில் ஒரு கொஸ்டின், எக்கனாமிக்ஸில் ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் வந்து 3 டீட்டெயில் கேட்டிருக்காங்க. டீட்டெயிலில் 3 டீட்டெயில் வந்து என்னென்ன டீட்டெயில்னா, how did the British establish their trading centres in India? What were the caused the great revolt of 1857? Classify and explain the rocks. Give a detailed explanation different form of precipitation. Discuss the power and function of the chief minister or why we need a secular education. Spelling கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறேன் வந்து. அடுத்து வந்து Map. Mark the following places on the given map of India. Indian மேப்பில் வந்து இந்த அஞ்சு பிளேஸை குறிக்க சொல்லியிருக்காங்க. அகமதாபாத், சென்னை, டெல்லி, ஜான்சி, பாரக்பூர். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன் வேர்டு வந்து எல்லாம் நல்லா கவர் பண்ணிடுங்க. டூ மார்க் வந்து ஈஸி தான் உங்களுக்கு. ஓகேவா? டூ மார்க்கு மேப்லாம் கேட்டிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். டீட்டெயில் வந்து மூணு டீட்டெயில் தான். உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்கனால ஈஸியாக வந்து மார்க் வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த quartely எக்ஸாமில் வந்து எல்லோரும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 400 மேலேயா மார்க் எடுக்க ட்ரை பண்ணணும். இப்போ வந்து மார்க் எடுக்க ட்ரை பண்ணால் தான் நைன்த்து டென்த்து போகும்போது வந்து உங்களுக்கு வந்து மார்க் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சின்ன கிளாஸ் படிக்கிறோம். அதனால் வந்து மார்க் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கும்போது நைன்த்து டென்த்து போகும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதை மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் வந்து நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் வந்து எனக்கு இன்னும் வீடியோ போடுறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.